இந்த பாரம்பரிய ரக நெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நடவு பண்ணி நம்ம அதோட மருத்துவ குணங்கள் நாம் சாப்பிட்டு உணர்ந்ததுக்கப்புறமா அதில் அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா இது மக்களுக்கு சொல்கிறோம். இப்போ ஒரு கருப்பு கவுனி அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு வகையான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. கேன்சருக்கு அருமையான மருந்துன்னு சொல்கிறாங்க. சுகர் கண்ட்ரோல் ஆகுது. இந்த மாதிரி நிறைய அரிசி நிறைய மருத்துவ குணம். இப்போ சர்க்கரைக்கு வந்து ரொம்ப மினிமைஸ்டான கார்போஹைட்ரேட் உள்ள ஒரு அரிசி பார்த்தீங்கன்னா காட்டு யானம். அந்த காட்டு யானை அரிசி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சர்க்கரைக்கு ஒரு அருமருந்து. இருபத்தோரு நாள் சுகர் பேஷண்ட்டு இன்சுலின் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இருக்கவங்க கூட இந்த அரிசியை சாப்பிட்டாங்க அப்படின்னா இருபத்தோரு நாள் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணீங்கன்னா சர்க்கரையே இல்லை, நில்லு. ஸோ நம்ம உணவு முறையை மாற்றிக்கிறதும் வாழ்வியல் முறையை மாற்றிக்கிறதும் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த மருத்துவ குணங்கள் வாய்ந்த ஏராளமான அரிசி இருக்குது. பூங்கான்ற அரிசி நட்டிருந்தோம். அதெல்லாம் பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அரிசி. குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சிஸ்ட்டு, பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களாம் இந்த அரிசியை தொடர்ச்சியாக ஒரு நாற்பது நாள் எடுத்துட்டாங்கன்னா அந்த ப்ராப்ளம்லாம் சரியாயிடும். நம்மகிட்டே கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. மெனோபாஸ் ஸ்டேஜில் ஓவர் ப்ளீடிங் ஆனவங்க எல்லாமே இந்த அரிசியை சாப்பிட்டு சரியாயிருக்காங்க. ஒரு மூணு வருஷம் குழந்தையே இல்லாமல் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் அவங்க இயற்கையில் விளைந்த பொருட்களை எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்மகிட்ட வந்து இந்த பூங்கார் அரிசி வாங்கிட்டு போய் சாப்பிட்டதுக்கப்புறம் அறுபது நாளில் அவங்க பாசிட்டிவ் ரிசல்ட்டு, குழந்தை உருவாயிட்டு இப்போ நீங்கள் அவங்களுக்கு குழந்தை, நம்ம ஃப்ரெண்டு அவங்க பொண்ணே தான் இந்த விஷயம் செய்திருக்காங்க. அந்த மாதிரி நிறையா சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. இந்த அரிசி எல்லாமே சாப்பிட்டு மருத்துவ குணங்கள் இருக்கிறதெல்லாம் புரிஞ்சு மக்கள் இதை நம்ம அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறோம்.